رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? மூசாவுக்கு எத்தனை அத்தாட்சிகளை கொடுத்திருந்தோம் என அல்லாஹ் கூறுகிறான். இதுக்கான ஆன்சர் ஒன்பது. அமல் செய்ய நாம் ஒரு மாதத்தை எதிர்பார்ப்போம்னா அது ரமதான் மாதமாக தான் இருக்கும். அதே போல் எதிர்பார்க்கக்கூடிய இன்னொரு மாதமும் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானை போல் எதிர்பார்த்த ஒரு மாதம் முஹர்ரம் மாதம். இந்த மாதத்தில் இந்த நாள் எப்போ வரும் என ஆவலுடன் எதிர்பார்த்த ஒரு நாள் ஆஷுரா நாள். நபி அவர்கள் ஒரு நாளுக்காக காத்திருந்தார்கள் என்றால் அந்த நாள் எந்த அளவு சிறப்புக்குரிய ஒரு நாளாக இருக்கும் என நாம் நினைக்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெரும்படையுடன் கூடிய ஃபிரௌன் கிட்ட இருந்து காப்பாற்றி மிக பெரிய ஒரு வெற்றியை அல்லாஹ் தந்தான். அதுவும் சாதாரணமாக அல்ல, கடலை பிளந்து வழியை ஏற்படுத்தி பிறகு மீண்டும் கடலை பழைய நிலைக்கு கொண்டு வந்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் ஆற்றலை சக்தியை வெளிப்படுத்திய நாள் அந்த நாள் தான் ஆஷுரா நாள். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹர்ரம் மாதத்தை அல்லாஹ்வின் மாதம் என கூறுகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல சந்தர்ப்பங்களில் தன் ஆற்றலை நேரடியாக மனிதர்கள் முன் வெளிப்படுத்தியுள்ளான். ஆனால் அவை எல்லாம் சரியாக எந்த நாள் எந்த மாதம் நடந்தது என அறிவிப்புகளில் காணப்படவில்லை. கடலை பிளந்து வெற்றியை தந்த இந்த நாள் சரியாக அறியப்படுகிறது. யூதர்கள் இந்த நாளில் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு நோன்பை நோற்று வந்தனர். அதை அறிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை விட அதற்கு நாமே அதிக உரிமை உள்ளவர்கள் என கூறி தானும் நோன்பு நோற்று பிறரையும் நோன்பு நோற்க கட்டளையிட்டார்கள். ரமதான் நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன் ஆஷுரா நோன்பு தான் கடமையான நோன்பாக இருந்து வந்தது. ரமதான் நோன்பு கடமையாக்கப்பட்ட பிறகு ஆஷுரா நோன்பை விரும்பியவர்கள் நோற்கலாம், விரும்பியவர்கள் நோற்காமல் விடலாம் என நபி அவர்கள் கூறினார்கள். ஆஷுரா அன்று நாம் வைக்கக்கூடிய நோன்பு கடந்த ஒரு வருடத்தின் பாவங்களுக்கு பரிகாரமாக இருக்கின்றது. இந்த நாளில் யூதர்களும் நோன்பு நோற்று வந்ததால் அவர்களுக்கு மாறு செய்யும் பொருட்டு முஹர்ரம் ஒன்பது மற்றும் பத்து இந்த இரண்டு நோன்புகளையும் சேர்த்து நோற்க வேண்டும். அதனால முஹர்ரம் ஒன்பது பத்து இந்த இரண்டு நாட்களில் உடல் ஆரோக்கியம் உள்ளவர்கள் அவசியம் நோன்பு நோற்கவும். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் வகையில் இந்த நோன்பை நாம் நோற்கிறோம். ஆஷுரா அன்று இன்னும் அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். தொழுகை, துஆக்களை, திக்ருகள், குர்ஆன் ஓதுதல் இவைகளை அதிகமாக செய்து அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்தலாம்.
ஆஷுரா அன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த வெற்றியானது ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்திற்கும் கிடைத்த வெற்றி. அல்லாஹ்விடம் அந்த உதவியை நினைத்து நமக்கும் இது போல ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் வெற்றி வேண்டும் என அல்லாஹ்விடம் அதிகமாக துவா செய்ய வேண்டும். அதனால குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் உள்ள சிறப்பான துவாக்களை, தௌபா துவாக்கள், திக்ருகள் இவைகளை எடுத்து ஓதினால் நிச்சயம் அல்லாஹ் நமக்கும் ஒரு இமாலய வெற்றியை தருவான். அப்படி நம் வாழ்வில் நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் வெற்றியை பெற்று தரக்கூடிய ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். எனக்கு எந்த துவாவும் தெரியாது, துவா சொல்ல டைம் இல்லை என சொல்கிறவங்க இந்த ஒரே ஒரு துவாவை மட்டும் ஆஷுரா நாள் முழுவதும் நீங்கள் ஓதுனா போதும். இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கு பஞ்சமே இருக்காது. உங்களுக்கு நடக்கும் ஒவ்வொரு காரியங்களும் நல்லதாகவே நடக்கும். அவ்வளவு சிறப்பான அந்த துவா என்னன்னா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரதி ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரதி ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார். இதோட மீனிங் என்னன்னா, எங்கள் இறைவா, இவ்வுலகிலும் எங்களுக்கு நன்மையை வழங்குவாயாக, மறுமையிலும் நன்மையை வழங்குவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக. இந்த துவாவை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. இம்மை மற்றும் மறுமை இந்த இரண்டின் வெற்றியும் இதில் அடங்கியுள்ளது. இந்த ஒரு துவா போதும், எதையும் நம்மால் சாதிக்க முடியும். இந்த துவாவின் சிறப்பை அறிந்துதான் காபாவில் தவாப் செய்யும் போது இந்த துவாவை ஓதுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியுள்ளார்கள். ஆஷுரா நாள் என்று இல்லை, தினமும் இந்த துவாவை ஓதுங்க. இந்த துவாவை வழக்கமாக ஓதி வருபவர்களுக்கு நிச்சயம் அல்லாஹ் எந்த கஷ்டத்தையும் தரமாட்டான். நீங்க ஆசைப்பட்டதை உங்களுக்கு எது நல்லதோ அதை தருவான். மறுமை பற்றியும் நரக நெருப்பை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. இந்த துவாவை தொடர்ந்து ஓதி வரும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த வெற்றியை போல நமக்கும் தருவான். அதனால தினமும் இந்த துவாவை தொழுகை முடிந்து ஓதுங்க. ஆஷுரா நாள் அன்று அதிக எண்ணிக்கையில் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அதன் பலனை வரும் வருடத்தில் எதிர்பாருங்கள். நீங்கள் நினைத்ததை விட சிறந்த வாழ்க்கையை, வெற்றியை அல்லாஹ் தருவான். இந்த நாளின் நன்மையை, பரக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். சபிக்கப்பட்ட மரம் என்பது எந்த மரத்தை குறிக்கிறது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.